என்னுடைய பரலோகம் என்பது அங்கே பொன்னினால் செய்யப்பட்ட வீதிகளோ அல்லது பெரிய பெரிய வீடுகளோ அல்லது நோய் தரித்திரம் என்பதிலிருந்து விடுதலையோ அல்ல மை ஹெவ் இஸ் த லாட்ஜி இஸ் இஸ்விரஸ்ட் என்னுடைய பரலோகமே ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து தான் ஐ அம் நாட் லுக்கிங் ஃபார்வர் டூ கோல்டன் ஸ்ட்ரீட்ஸ் ஆன் லுக்கிங் ஃபார்வர் டு சி மை சேவ் யோர் நான் அங்கே பொன் வீதிகளை எதிர்பார்த்து போகவில்லை என்னுடைய ரட்சகரை பார்க்க முடியாத போகிறேன் 66 சிக்ஸ் ஏழு அகோ I fell in love with Jesus Christ. I saw his love for me and I loved him in return. And, and from that day, my greatest desire was not to go to heaven, but just to be with Jesus.

அப்படித்தான் இருக்கும் இருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன் நான் பரலோகத்துக்கு போவதற்கு சரீர பிரகாரமாக மறிக்க வேண்டியதில்லை ார் இருக்கிறேன்ட்ரம் ஆனால் இப்பொழுது இல்லாத காரியம் என்னவென்றால் அன்றைக்கு போகும்பொழுது நான் பௌதிகமாக அவரை காண்பேன் இந்த கண்களின் அதுதான் பிரதானமான காரியம் தான் நான் இருந்தாலும் என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையானது மற்றற்ற மகிழ்ச்சியானதா இருக்கிறது பிகாஸ் எவ்ரி பிளேஸ் ஐ கோ இஸ் ஹெவன் ஃபார் நான் போனாலும் அது எனக்கு ஒரே மாதிரியாக பரவ தான் இருக்கிறது பிகாஸ் இஸ் கிறிஸ்தவ இருக்கிறார்